Kollimalai பசுமையான அடர்ந்த காடுகள் நிறைந்த ஒரு அழகான மலைவாசஸ்தலம். தமிழ்நாட்டிலேயே அதிக கொண்டை ஊசி வளைவுகளை கொண்ட மலைவாசஸ்தலம்னா அது கொல்லிமலை தான். பட் அதிக அளவில் கூட்ட நெரிசல் இல்லாத ஒரு அமைதியான சுற்றுலாத்தலம்னா அதுவும் கொல்லிமலை தான். சித்தர்களின் வாழ்விடம்னு நம்பக்கூடிய இந்த கொல்லிமலையில் இன்றைக்குமே பார்த்தோம்னா நிறைய அமானுஷ்யங்கள் நடக்கிறதா சொல்லப்படுது. ஸோ கொல்லிமலையில் நம்ம பார்க்குறதுக்கு நிறைய கோயில்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எங்கே பார்த்தாலும் ஆறுகள், நீர்வீழ்ச்சிகள்னு இயற்கை அழகு கொட்டி கிடக்கு. வருடம் முழுவதும் எப்போ நாம் இங்கே வந்தாலுமே அதிக அளவில் வெயிலோ குளிரோ இல்லாத அளவுக்கு ஒரு மிதமான கிளைமேட்டை நம்மளால் என்ஜாய் பண்ண முடியுது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு அருமையான மலைவாசஸ்தலமான கொல்லிமலைக்கு நாமளும் ஒரு ட்ரிப் போயிட்டு வரலாம் வாங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கொல்லிமலை போகிறதுக்கு அவினாஷியிலேருந்து சனிக்கிழமை காலை ஒரு 7 மணி போல் நாம் கிளம்பியிருக்கோம். நாம் கொல்லிமலை போகிறது இது வந்து செகண்ட் டைம். ஃபர்ஸ்ட் டைம் போனப்போ பார்த்தீங்கன்னா கொல்லிமலையை பற்றி எந்த ஒரு ஐடியாவுமே இல்லாமல் போயிருப்போம். பட் இப்போ நமக்கு ஓரளவுக்கு கொல்லிமலையை பற்றி தெரியும். ஸோ போன ட்ரிப்பை விட இந்த ட்ரிப் இன்னுமே நமக்கு நல்லாயிருக்கும்னு தோணுது. ஸோ வாங்க போய் பார்க்கலாம். இதுதாங்க கொல்லிமலையோட என்ட்ரன்ஸ். இங்கிருந்து தான் ஹில்ஸ் ஸ்டார்ட் ஆகுது. இங்கே வந்து டீ காஃபி ஷாப்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ ஒரு குட்டி பிரேக் எடுத்து ஏதாவது சாப்பிட்றதுனா சாப்பிட்டுட்டு அப்படியே மலையேற ஆரம்பிக்கலாம். கொல்லிமலை அடிவாரத்திலிருந்து சரியாக மதியம் 12 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம். காலையில் 9 மணி போல் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஸ்டாப் பண்ணினோம். அப்போ நமக்கு ஒரு 45 மினிட்ஸ் போல் டைம் எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு கிளம்புறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலேயே ஆயிடுச்சு. அப்புறம் இங்கே ஒரு டீ பிரேக். ஸோ எந்த ஒரு பிரேக்குமே எடுக்காமல் நான் ஸ்டாப்பாக வரீங்க அப்படின்னா நாம் கிளம்புன டைமுக்கு இந்நேரம் மேலேயே ரீச் ஆகிருக்கலாம். பட் எப்போவுமே ட்ராவலில் மினிமம் 2 ஹவர்ஸ் ஒன்ஸாவது ஒரு குட்டி பிரேக் எடுக்கிறது நல்லது. எங்களோட ட்ரிப்பில் ட்ராவல் டைம் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் பிளான் பண்ணுவோம். அதாவது நாம் போக வேண்டிய இடத்துக்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே போய் சேரணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைன்னா 2 மணி நேரத்தில் போக வேண்டிய அந்த இடத்துக்கு நாங்கள் போய் ரீச் ஆகிறதுக்கு 3லேருந்து 4 மணி நேரம் வரைக்கும் டைம் எடுத்துப்போம். அப்போ தான் நம்மளோட ட்ராவல் அவசியம் கொஞ்சமாவது என்ஜாய் பண்ண மாதிரி இருக்கும். இல்லைன்னா நாமளும் ஏதோ போனோம் வந்தோம் அந்த மாதிரி தான் நம்மளோட ட்ரிப்பே ஃபீல் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நமக்கும் ட்ராவல் டயர்ட்னஸ் இல்லாமல் நல்லா ரிலாக்ஸ்டாகவும் இருக்கும். ஸோ இந்த விளாகில் நாம் என்னெல்லாம் கவர் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கொல்லிமலையில் நாம் போகிற வர இடங்கள், அப்புறம் எங்கே ஸ்டே பண்ண போகிறோம், அண்ட் then சாப்பாடு எப்படி இருக்குது, இதெல்லாம் தான் நாம் இந்த விளாகில் கவர் பண்ண போகிறோம்.
Kollimalai போகிற இந்த ரூட் பார்த்தோம்னா உண்மையிலேயே அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஸோ கீழே அடிவாரத்திலிருந்து மேலே ரீச் ஆகிற வரைக்குமே ஃபுல் வீடியோ கவர் பண்ணியிருக்கோம். அதில் நாம் பார்க்க வேண்டிய மற்றும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சில விஷயங்கள் இருக்குது. ஸோ அதையெல்லாம் ஒன்றா சேர்த்து உங்களுக்கு ஒரு தனி வீடியோவாக ப்ரெசென்ட் பண்ண கண்டிப்பாக நாங்கள் ட்ரை பண்ணுறோம். வர வழியில் ஒரு வளைவில் திரும்பும்போது பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் இந்த ஸ்ரீ நாச்சியம்மன் கோயில் வரும். பட் எத்தனாவது வளைவுங்கிறத நோட் பண்ண மறந்துட்டேன், சாரி. சின்ன கோயில் தான், பட் நல்ல ஒரு அழகான சூழலில் அமைதியான இடத்துல இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. ஸோ நீங்களும் ஒரு தடவை இந்த கோயிலை மிஸ் பண்ணாமல் விசிட் பண்ணி பாருங்கள். 70 ஹேர்பின் பென்ஸ் தாண்டி நாம் ஃபஸ்ட்டு ரீச் பண்ணுற இடமே இந்த சோளக்காடு தாங்க. ஹேர்பின் பென்ஸ் தான் அதிகம். பட் டிஸ்டன்ஸ்ன்னு பார்த்தோம்னா மலையடி வாரத்திலிருந்து சோளக்காடு வரைக்கும் கிட்டத்தட்ட 20 கிலோமீட்டர் தான் வருது. ஸோ எப்படியும் நாம் ஒரு மணி நேரத்தில் சோளக்காடு ரீச் பண்ணிடலாம். இவ்வளோ அழகான ஊரில் சாலையோரங்களில் பார்த்தோம்னா ஃபுல்லாகவே பிளாஸ்டிக் கழிவுகளாக தான் இருக்குது. ஸோ மற்ற மலைவாச ஸ்தலங்கள் மாதிரியே கொல்லிமலையையும் பிளாஸ்டிக் ஃப்ரீ ஜோனாக மாற்றினாங்கன்னா கொல்லிமலையோட இயற்கை வளமும் அழகும் பாதிக்காமல் இருக்கும்னு தோணுது. அப்படி இல்லைனாலும் கூட இந்த மாதிரியான இடங்களுக்கு ஜஸ்ட் ஒரு பொழுதுபோக்குக்காக வந்துட்டு போகிற நாமளும் கூட கொஞ்சம் பொறுப்போடு இருந்து இயற்கைக்கு எந்த விதத்துலையும் பாதிப்பு ஏற்படாத வகையில் இங்கே வந்து என்ஜாய் பண்ணிட்டு போனாலே போதும். நெக்ஸ்ட் டைம் நாம் இங்கே திரும்பி வரும்போது இந்த இயற்கை நமக்கு இன்னும் பல மடங்கு அழகையும் சந்தோஷத்தையும் திருப்பி கொடுக்குங்கிறதுல கொஞ்சம் கூட சந்தேகமே வேணாம். சோளக்காடு தாண்டினியுமே இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் இருக்குது. ஸோ வண்டிக்கு ஃபியூயல் ஃபில் பண்ணணும்னா இங்கே ஃபில் பண்ணிக்கலாம். அந்த காலத்தில் கொல்லிமலையை ஆண்ட மன்னனோட பேர் தான் வல்வில் ஓரி. அவரோட பேரை தான் இந்த கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு வச்சுருக்காங்க. அதாவது வல்வில் ஓரி அரசு பழங்குடியினர் நல உண்டி உறைவிட மேல்நிலை பள்ளி.
சோளக்காடுக்கு அடுத்தது செம்மேடு. இது செம்மேடு பஸ் ஸ்டாண்ட். இந்த பகுதியில் தான் ATM, pharmacy, bakery, hotels and stay பண்ணுறதுக்கு ரூம்ஸ் எல்லாம் கூட இருக்குது. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 1:30 மணி ஆயிடுச்சு, லஞ்ச் டைம். ஸோ இன்றைக்கி எங்களோட லஞ்ச் பார்த்தீங்கன்னா இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் இருக்கிற ஹோட்டல் வசந்த மாளிகையில் தான் சாப்பிட்டோம். கூட்டம்னா கூட்டம், அப்படி ஒரு கூட்டம். கிட்டத்தட்ட 1 மணி நேரம் வெயிட் பண்ணி தான் எங்களுக்கு டேபிள் கிடச்சிது. இந்த ஹோட்டல் நான்வெஜ்ஜுக்கு ஃபேமஸ் போல். பட் நாங்கள் empty biryani and fish fry சாப்பிட்டோம். பிரியாணி டேஸ்ட் காரஞ்சாரமாக உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃபிஷ் ஃப்ரையுமே பார்த்தீங்கன்னா வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்ட் அண்ட் ஜூஸியாகவும் இருந்துச்சு. ப்ரைஸுமே ரீசனபிளாக தான் இருக்குது. அதனால தான் இவ்வளோ கூட்டம் போல். சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே பார்த்தோம்னா ஒவ்வொரு டேபிளுக்கு பின்னாடியும் ஆளுங்க டேபிளுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நாம கூட அப்படி தான் வெயிட் பண்ணி டேபிள் பிடிச்சோம். So both taste and cost wise பார்த்தோம்னா இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி சாப்பிட்டது கண்டிப்பாக எங்களுக்கு ஒர்த்தாக தான் இருந்தது. லஞ்ச் முடிச்சுட்டு வெளியில் வரும்போது டைம் பார்த்தோம்னா 3 மணிக்கு மேலேயே ஆயிடுச்சு. இங்கிருந்து 2 கிலோமீட்டர்ஸில் சீக்குப்பாறை வியூ பாயிண்ட், 3 கிலோமீட்டர்ஸில் பொட்டானிக்கல் கார்டன் அண்ட் 4 கிலோமீட்டர்ஸில் போட் ஹவுஸ் இருக்குது. நாம் இப்போ பொட்டானிக்கல் கார்டன் தான் போக போகிறோம். என்ட்ரி டிக்கெட் பெரியவங்களுக்கு 20 ரூபா, குழந்தைகளுக்கு 10 ரூபா. லாஸ்ட் டைம் நாங்கள் இங்கே வந்த டைமுக்கு பார்த்தோம்னா பொட்டானிக்கல் கார்டன் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் இங்கே வந்திருக்கிறது. இங்கே உள்ள சின்னதாக ஒரு சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியா இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஒரு சில ஃபோட்டோ பாயிண்ட்ஸ் இருக்குது. அவ்வளோதான். மற்றபடி இங்கே சொல்கிற அளவுக்கு வேறு எதுவும் பெருசாக இல்லை. வேணும்னா ட்ரெக்கிங் போகிற மாதிரி நம்மளால் எவ்வளோ தூரம் நடக்க முடியுமோ அவ்வளோ தூரம் நடந்து பார்த்துட்டு வரலாம், அவ்வளோதான். ஸோ இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா பொட்டானிக்கல் கார்டன் ஸ்கிப் பண்ணுறது பெட்டர். நாங்கள் இங்கே 5 மணி வரைக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு செம்மேட்டுக்கு 1 கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருக்கிற பிஏ ரெசார்ட்டுக்கு வந்துட்டோம். லாஸ்ட் டைம் வந்தப்பையும் இங்கே தான் ஸ்டே பண்ணியிருந்தோம். இங்கே ஸ்டே பிடிச்சிருந்ததால் இந்த டைமும் இங்கேயே ஸ்டே பண்ணிக்கலான்னு லாஸ்ட் வீக்கே ரூம்ஸ் எல்லாம் புக் பண்ணியாச்சு. ஸோ நேராக இங்கே வந்துட்டோம். 5:30க்கெல்லாம் செக்இன் பண்ணி ஃப்ரெஷ் ஆகிட்டு இந்த ரெசார்ட்டுக்குள்ளேயே அப்படியே ஒரு வாக் போயிட்டு வந்தோம். குளு குளுன்னு வீசுகிற ஃப்ரெஷ் ஏரை சுவாசிச்சுக்கிட்டே ஸோ நல்லா ரிஃப்ரெஷிங்காக இருந்துச்சு. அதுக்கப்புறம் டின்னர் பார்த்தீங்கன்னா பிஏ ரெசார்ட்டோட என்ட்ரன்ஸில் இருக்கிற இந்த ஹோட்டல்லே சாப்பிட்டுட்டோம். இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டான்னு எல்லாமே இருந்தது. வீட்டு முறை சமையல் தான். ஸோ டேஸ்ட்டும் எல்லாமே நல்லா இருந்துச்சு. வெஜ் அண்ட் நான்வெஜ் ரெண்டுமே டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்குது. பட் நான்வெஜ் ஃபுட் மட்டும் நமக்கு எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டுச்சுன்னா எவ்வளோ பேருக்கு வேணுங்கிறத ஈவினிங்கே சொல்லிட்டோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி சொன்ன டைமுக்கு செஞ்சு கொடுத்துட்றாங்க. வெளியில் ஸ்டே பண்ணியிருந்தாலுமே மேக்ஸிமம் நிறைய பேர் இங்கே தான் வந்து சாப்பிட்றாங்க.
ஸோ எப்போவுமே கொஞ்சம் ரஷ்ஷாக தான் இருக்குது. ஸோ நிறைய பேர் இருக்கிறீங்கன்னா வெஜ்ஜாக இருந்தாலுமே கொஞ்சம் முன்னாடியே ஆர்டர் சொல்லிடுறது நல்லது. நாங்களும் நிறைய பேர் வந்திருந்ததால் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் நைட்டே ஆர்டர் சொல்லிட்டோம். இது நெக்ஸ்ட் டே மார்னிங், அதாவது சண்டே காலையில் 8 மணிக்கெல்லாம் ரெடி ஆகிட்டு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் இந்த ஹோட்டலில் ஒட்டி இருக்கிற இந்த அனிமல் செட்டப் பக்கத்தில் நின்று எல்லோரும் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்களும் கொஞ்சம் மெமரிஸ்க்காக ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இங்கேருந்து கிளம்பியாச்சு. ஃபஸ்ட்டு எங்கே போக போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கொல்லிமலையிலேயே ரொம்பவுமே ஃபேமஸான கொல்லிப்பாவை அப்படின்னு அழைக்கப்படுற எட்டுக்கையம்மன் கோயிலுக்கு தான் போக போகிறோம்.
Fly so high, I'm hypnotized. What's up is down, what's left is right. Chasing stars and holding you. I can't see the end, but we'll see it through. Flying, get on board. We're smiling on top of the world. Dangerous times.
பார்த்துருப்பீங்க, ரோட்லேருந்து நிறைய படிக்கட்டுகள் ஏறி இறங்குற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் நிறைய தூரம் நடக்க வேண்டியதும் இருக்குது. பட் இந்த கோயிலோட ஆம்பியன்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஒரு தடவையாவது விசிட் பண்ணி பாருங்கள். இங்கே பொங்கல் வச்சு நேர்த்திக்கடன் செலுத்துகிறாங்க. அம்மன் அலங்காரம் நடந்துட்டு இருக்குது. ஸோ எல்லோரும் பூஜைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். சாமி கும்பிட்டாச்சு. இங்கேயே 2 மணி நேரம் ஆயிடுச்சு. நாம் வர்றப்ப க்ளோஸ் ஆகியிருந்த எல்லா கடைகளுமே இப்போ திறந்துருக்கு. ஸோ அதில் ஒரு கடையில் முடவாட்டுக்கால் சூப் வாங்கி குடித்தோம். கொல்லிமலை குளிருக்கு இதமாக நல்லா சூடாக காரமாகவும் டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. 20 ரூபா தான். ஸோ நீங்களும் வந்தால் கண்டிப்பாக ஒரு தடவை டேஸ்ட் பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட்டு நாம் எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கொல்லிமலையிலேயே மிகவும் பழமையும் சக்தியும் வாய்ந்த சிவன் கோயிலான அரப்பளீஸ்வரர் கோயிலுக்கு தான். இந்த வழியிலும் ஒரு HP petrol bunk இருக்குது. ஸோ வண்டிக்கு ஃபியூயல் தேவைப்பட்டால் இங்கே கூட போட்டுக்கலாம்.
Fly so high, I'm hypnotized. What's up is down, what's left is right. Chasing stars and holding you. I can't see the end, but we'll see it through. Flying, get on board.
இங்கே ஒரு மணி நேரத்தில் தரிசனம் முடிச்சுட்டு வெளியில் வந்தாச்சுங்க. இங்கே ஒரு பெரிய ப்ராப்ளம்னா அது கார் பார்க்கிங் தான். கோயிலை ஒட்டி பார்க் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா ரொம்பவுமே கேர்ஃபுல்லாக இருங்க. ஃப்ரீயாக தானே இருக்குன்னு சொல்லி பார்க் பண்ணிட்டு போயிட்டோம்னா திரும்பி வந்து பார்க்கும்போது ஃபுல் க்ரௌட் ஆகிடும். அப்புறம் கார் வந்து எடுக்கிறதுக்கு ரொம்பவுமே சிரமமாயிடும். ஸோ கொஞ்சம் தூரம் நடந்தாலும் பரவாயில்லைன்னு கோயிலுக்கு கொஞ்சம் முன்னாடியே ஒரு ஓரமாக பார்க் பண்ணிட்டு வர்றது நல்லது. கார் பார்க்கிங்கை ஒட்டியே பார்த்தோம்னா ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சிக்கு போகிறதுக்கான வழி. இந்த நீர்வீழ்ச்சிக்கு போயிட்டு வரணும்னா மொத்தம் 1196 படிக்கட்டுகள் ஏறி இறங்கணும். காலையில் 6 மணிக்கே வந்தோம்னா தான் வெயிலுக்கு முன்னாடியே ஏறி இறங்குறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ மதியம் 1 மணிக்கு மேலே ஆகுது, கொஞ்சம் வெயிலாகவும் இருக்குது. ஸோ இந்த டைமும் பார்த்தீங்கன்னா ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சியை ஸ்கிப் பண்ணிட்டு பக்கத்துலேயே இருக்கிற சிற்றருவிக்கு போகிறோம். இங்கே ஜஸ்ட்டு 40லேருந்து 50 படிக்கட்டுகள் தான் இருக்கும்னு நினைக்கிறோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் நடந்தாலே போதும், இந்த மாதிரி ஒரு அழகான சிற்றருவி வரும். இங்கே கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வெளியில் வந்தோம்னா கொல்லிமலையில் இயற்கையாக விளையக்கூடிய மூலிகைகள், பயிர்கள், தேன் இந்த மாதிரியான பொருட்கள் எல்லாம் இங்கே நிறைய கிடைக்குது. ஸோ இதில் நமக்கு என்ன தேவையோ அதெல்லாம் நாம் இங்கே கொஞ்சம் வாங்கிக்கலாம்.
Fly so high, I'm hypnotized. What's up is down, what's left is right. Chasing stars and holding you. I can't see the end, but we'll see it.
Next நாம் நம்ம அருவிக்கு தான் போக போகிறோம். அரப்பளீஸ்வரர் கோயிலிருந்து நம்ம அருவிக்கு போகிற வழியில் இருக்கிற இந்த இலவச வள்ளலார் நீர்மோர் மற்றும் மூலிகை கஞ்சியையும் மிஸ் பண்ணிடாதீங்க. இதை ஒட்டியே இவங்களோட வீட்டு முறை மெஸ்ஸும் இருக்குது. ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குது இந்த நம்ம அருவி. இந்த அருவிக்கு போகிறதுக்கு சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ஒருத்தருக்கு 10 ரூபா வாங்குறாங்க. இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு 100 அடி நடந்தாலே நம்ம அருவி ரீச் பண்ணிடலாம். இதுதான் நம்ம அருவி. இங்கே கீழே ரூம்ஸ் மாதிரி தெரியுது இல்லைங்களா, அங்கே தான் changing rooms and toilet facility இருக்குது. இந்த அருவி அமைஞ்சிருக்கிற இடம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இங்கே வாட்டர் ஃப்ளோ ரொம்பவுமே கம்மியாக இருந்தாலும் கூட தண்ணி நல்லா கிளியராகவும் இந்த இடமும் நல்லா சேஃபாகவும் இருந்ததுனால நாங்களும் கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர் போல் நல்லாவே ஜாலியாக அந்த தண்ணியில் விளையாண்டோம். அதுக்கப்புறம் இங்கேருந்து கிளம்பும்போது டைம் பார்த்தோம்னா மதியம் 3 மணி ஆயிடுச்சு. 4 o'clock rooms vacate பண்ணணும். ஸோ இங்கேருந்து நாங்கள் நேராக நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த ரெசார்ட்ஸ்க்கு போனோம். நாங்கள் எங்களோட லஞ்சை இங்கேயே முடிச்சுட்டு ரூம்ஸை வெக்கேட் பண்ணணும். இங்கே இன்னும் கொல்லிமலை புகழ் வாய்ந்த மாசி பெரியண்ண சுவாமி கோயிலும் இருக்குது. அதுக்கப்புறம் போட் ஹவுஸ், மாசிலா ஃபால்ஸ், ஒரு சில வியூ பாயிண்ட்ஸ் எல்லாம் கூட இருக்குது. பட் இப்போ டைம் பார்த்தோம்னா மாலை 4 மணிக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஸோ இப்போ நாம் கிளம்புனோம்னா தான் 70 ஹேர்பின் பென்ஸையும் சேஃபாக கிராஸ் பண்ணி இருட்டுறதுக்குள்ளே மலையடி வாரத்தை ரீச் பண்ண முடியும். ஸோ அதையெல்லாம் நெக்ஸ்ட் டைம் வரும்போது பார்த்துக்கலாம்னு கொல்லிமலைக்கு பாய் சொல்லி கிளம்பியாச்சு. பட் நம்ம எதிர்பார்த்த மாதிரியே ஃபஸ்ட் டைம் வந்ததை விட இந்த டைம் கொல்லிமலையை இன்னுமே நல்லா என்ஜாய் பண்ண முடிஞ்சுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கையோட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.